ஜெபிப்பதிலே உள்ள பல நிலைகளை பற்றி இன்று அறிந்து கொள்வோம். தூய ஆவியார் உணர்த்தும் போது நீங்கள் ஜெபிக்கிறீர்கள். பிறகு உங்களது அடுத்த ஜெப வேளையிலே திரும்பவும் அதை குறித்தே ஜெபிப்பது. தூய ஆவியார் உணர்த்துகிறபடி ஜெபிப்பது. ஆனால் தொடர்ந்து நீங்கள் எங்கு சென்றாலும் என்ன செய்தாலும் உங்களுக்குள்ளாகவே அந்த பாரம் நீங்கும் வரை அதை குறித்தே ஜெபிப்பது. பாரம் நீங்கிவிட்டது என்று அறிவது என்றால் அறிவெல்லாம் கடந்த ஆழமான அமைதியை நீங்கள் உணரும்போது, அல்லது ஆழமான மகிழ்ச்சியை உணரும்போது, அல்லது ஒரு முன்னேற்றம் வந்துவிட்டது என்று உணரும்போது, அல்லது தூய ஆவியாரின் பிரசன்னம் வெளிப்படுதலை உணரும்போது, அல்லது கடவுளின் வல்லமை அளவில்லாமல் உங்களை நிரப்புவதை உணரும்போது பாரம் நீங்கிவிட்டது என அறியலாம். உங்களுக்குள்ளாக இருக்கிற பாரம் நீங்கும் வரை மற்ற எல்லா வேலைகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு தூய ஆவியார் உணர்த்துகிறபடி ஜெபத்திலே நேரம் செலவிடுவது. இத்தகைய ஜெபத்திற்கு சரியான உதாரணமாக வயதான திக்கி பேசுகிற இரும்பு வியாபாரி ஒருவர் இருந்தார். ஒரு வெள்ளிக்கிழமை அவர் தன் கடையிலே அலுவலிலே ஈடுபட்டிருந்த போது பாவிகளுடைய வாழ்வு நிலையை குறித்த பாரம் அவருக்குள் உண்டானது. அவருடைய மன உளைச்சல் அதிகமானது. எனவே தன் கடையின் கதவை அடைத்துவிட்டு மதியம் முழுவதும் அவருடைய பாரம் நீங்கும் வரை ஜெபத்திலே செலவழித்தார். இப்படியாக ஜெபிக்கும் போது அது அநேகர் மனம் மாறுவதற்கு ஏதுவாகும். தூய ஆவியார் உணர்த்துகிறபடி ஜெபிக்கிறீர்கள், பாரம் அடைகிறீர்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் அந்த பாரத்தோடே சென்று நாள், வாரம், மாதம் என்று பாராமல் முடிவு வரும் வரை ஜெபித்து கொண்டே இருப்பது. இந்த நாட்களிலெல்லாம் ஜெபிப்பதற்கான உளக்கருத்து. தூய ஆவியார் ஜெபிப்பதற்காக உங்களிலே பாரத்தை தந்து இந்த ஒரே கருத்தை மட்டும்தான் தானியேல் ஜெபித்தார். ஜெபித்துக்கொண்டே இருந்தார். இருபத்தோரு நாட்களாக தீர்வை அடையும் வரை இது ஒரு உயர்நிலை ஜெபமாகும். தொடர்வோமா நண்பர்களே?